இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு கன்னி ராசி. இந்த ஒரு ராசியில் மட்டும்தான் ராசி அதிபதி ஆட்சி உச்ச நிலை பெறுகிறார். புதனுடைய வீடு. உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதமும், அஸ்த நட்சத்திரம் நான்கு பாதமும், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதமும், மூன்று நட்சத்திரங்களின் ஒன்பது பாதங்களை கொண்டது கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று வருஷமாக இரண்டாவது வீட்டிலும் ஜென்ம ராசியிலும் கேது சஞ்சாரம் செய்கிறார். அதே மாதிரி ஏழாவது வீட்டிலும் எட்டாவது வீட்டிலும் ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நிகழ்கிறது. ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய கேது பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கு சிம்மராசிக்கு கேது பெயர்ச்சி ஆகிறார். ஏழாம் வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய ராகு ஆறாவது இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். கோச்சாரத்திலே ஆறாவது வீட்டிற்கு ராகு வருவது ஒரு சிறப்பு. எவ்வளோ கடன் இருந்தாலும் சரி, உடலில் எண்ணற்ற நோய்கள் இருந்தாலும் சரி, பகை எதிர்ப்பு தொல்லைகள் இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து நிவர்த்தி செய்து விடுவார். வேலையே இல்லைனாலும் சரி, கன்னி ராசி என்பதற்கு வேலை கிடைக்கும், நல்ல சம்பாத்தியத்தை கொடுக்க போகிறார். ஆறாவது வீட்டிலே சனியுடன் ராகு கூட்டணி சேரும்போது அரசு வேலையில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், எதிர்பார்த்த மாதிரி நினச்ச மாதிரி கை நிறையா சம்பாத்தியம் உண்டு. ஆறாவது வீட்டிற்கு ராகு சனி கூட்டணி சேரும்போது சுங்க வரி, வருமான வரி, சொத்து வரி போன்ற வரி பிரச்சனைகளால் கன்னிராசி என்பதற்கு அதிகாரிகள் மூலம் வீண் பிரச்சனைலாம் வரும். சொத்து வரி கட்டக்கூடியவர்கள் சரியாக செலுத்த வேண்டும். வருமான வரி செலுத்தக்கூடியவர்கள் சரியாக செலுத்த வேண்டும். ஆறாவது வீட்டிலே சனி ராகு கூட்டணி சேரும்போது இந்த வரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கன்னிராசிக்கு வரும். கன்னிராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே கேது அமரும்போது இரவு உறக்கம் கெடும். குடும்பத்தில் யாருக்காவது ஒருவருக்கு உடல்நிலை கெடும். மருத்துவ செலவுகள் அப்போது அப்போது வந்துக்கிட்டே இருக்கும். பன்னிரெண்டாவது வீட்டிற்கு கேது வரும்போது வெளிநாடு அயல்நாடு மூலம் வீட்டில் இருந்துகிட்டே கூட தொலை தொடர்புகள் மூலம் வெளிநாட்டிலேருந்து பணம் சம்பாதிக்கலாம். வெளியிட வருமானம் தாராளமாக பெற்றுத்தரப்போகிறார். பன்னிரெண்டாவது வீட்டிலே கேது இருக்கும்போது வெளிநாடு போய் வேலை செய்யலாம். வெளிநாடு போய் உயர்கல்வி படிக்கலாம். பேங்கில் கடன் வாங்கி வண்டி வாகனம், லேத்து பட்டறை, மிஷின்கள் வாங்கி வியாபாரம் செய்யலாம். வண்டி வாகனம் ஓட்டலாம். இதெல்லாம் வந்து சிறப்பாய் தரும். அயன சயன போக வெறிய மோட்சஸ்தானத்திலே கேது வரும்போது கன்னிராசி என்பளுக்கு ஞானம் பல உண்டு. மனசு வந்து ஒரு நிலை இல்லாமல் ஒரே குழப்பமாகவே இருக்கும். தெளிந்த முடிவெடுக்க முடியாத நிலை கன்னி ராசி என்பளுக்கு ஏற்படும். இரவில் படுத்து நன்றாக உறங்கி ஓய்வெடுக்க வேண்டும். சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை கன்னி ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஒன்பதாம் வீட்டிலே குரு கோச்சாரத்திலே வரும்போது பாக்கிய குரு. சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை குரு பலன் இருக்கிறது. தொழில் வேலை மூலம் நல்ல வருமானம் உண்டு. பணம் சம்பாதிக்கலாம். வெளிநாடு வேலை, வெளியூர் வேலை, வெளிநாடு பயணம், ஆன்மீக பயணம், கோயில் காரியங்கள், கும்பாபிஷேகங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து முன்னின்று நடத்துவீர்கள், உதவி செய்வீர்கள். கோயில் திருப்பணிலாம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்ப பெரியவர்களிடம் நல்ல பேர், மதிப்பு மரியாதை கிடைக்கும். பிள்ளைகளுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்காக பணம் வந்து அதிக அளவு செலவிட நேரிடும். குரு பகவான் வந்து சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆங்கில தேதிப்படி பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாள் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கோச்சாரத்திலே குரு பகவான் வந்து ராசி கேந்திரத்திலே வரும்போது, அதாவது ராசிக்கு பத்தாவது வீட்டிலே வரும்போது குருவுக்கு வந்து பெரும்பாலும் உகந்த இடம் இல்லை. பத்திலே குரு வந்தால் பதவி பறி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு இருக்கும் இடத்தை விட குரு பகவான் பார்க்கக்கூடிய இடத்திற்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். குரு பகவான் இரண்டாம் வீட்டையும் நான்காம் வீட்டையும் ஆறாம் வீட்டையும் பார்வை செய்யும்போது இந்த மூன்று வீடுகள் வழி கன்னி ராசி என்பளுக்கு அமோகமான செல்வாக்கை பெற்றுத்தரப்போகிறது. பத்தாவது வீட்டிலே குரு பகவான் வரும்போது அங்கே வந்து தொழிலும் இருக்கிறது, ஜீவனமும் இருக்கிறது.
வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்தில் அதிகமாக போட்டி பொறாமை இருக்கும். அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடத்தில் மற்றவர்கள் வஞ்சனையால் போட்டியால் உங்கள் தொழிலை கெடுக்கவே செய்வார்கள். பழைய வண்டி வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. வீடு வந்து புதுசாக கட்டலாம், வீட்டு மனை வாங்கலாம், புதிய நிலம் சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மகன் மகள் பிள்ளைகளுக்கு திருமண ஏற்பாடு வெகு விமர்சையாக நடைபெறும். திருமண வயதில் உள்ள குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைப்பீர்கள். பத்தாம் வீட்டில் குரு அமர்ந்து கன்னிராசிக்கு வந்து குரு வந்து பாதக மாரகாதிபதி. அவர் வந்து பத்தாம் வீட்டில் இருக்கும்போது அவர் பார்க்கக்கூடிய இடங்களில் கோடி புண்ணிய பலன் கன்னிராசி என்பதற்கு கிடைக்கும். மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கன்னி ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவானுக்கு ஆறாம் இடம் யோகம்தான். ருண ரோக சத்துருஸ்தானத்தில் சனி பகவான் செல்லும்போது பெரும்பாலும் பகையாளி எதிரிகள் தொல்லை இருக்காது. கடன் இருந்தால் கடனை கட்டிடலாம். உடலில் கட்டி கொப்பளம், கேன்சர், கிட்னி, ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா, தெரியாத நோய் இருந்துச்சுன்னா ஆறாவது வீட்டிலே சனி இருக்கும்போது அதையெல்லாம் நிவர்த்தி செய்து விடலாம். சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிறகு குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை சனி ராகு பகவான் மேல் விழும்போது கன்னி ராசி அன்பர்கள் ஆயிரத்தெட்டு பிரச்சனை தான் சரி அதிலிருந்து மீண்டு வந்து விடுவீர்கள். ஆறாம் வீட்டிலே ராகு சனி கூட்டணி சேரும்போது தேவையில்லாத கடன் வாங்கி வட்டி கட்டுவதை தவிர்க்க வேண்டும். கோர்ட்டு கேஸு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். பொருளாதார பிரச்சனை பெரும்பாலும் தீரும். வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஆறாம் வீட்டிலே சனி ராகு கூட்டணி சேர்ந்திருக்கும் போது பாதகாதிபதி குரு பார்வை பெறும்போது சீட்டு பண்டு, பைனான்ஸு, பங்கு சந்தை போன்றவற்றில் சிலருக்கு வந்து பணம் போய் மாட்டிக்கும். பெரிய தொகையை மற்றவர்களை நம்பி நீங்கள் கொடுத்து ஏமாறக்கூடிய நிலை கூட ஏற்படுத்திவிடும். கன்னி ராசி என்பதற்கு குருபகவான் வந்து பாதகத்தை செய்வார். தொழில் சார்ந்து நீங்கள் வந்து பெருந்தொகையை மற்றவர்களிடம் கொடுத்தீங்கன்னா அது அவங்களிடம் போய் நின்றுக்கும். அவங்களிடம் இருந்து நீங்கள் திருப்பி வாங்காட்டியும் போதும் போதும் ஆயிரும். அதனால் வந்து பண விஷயங்களில் இந்த விசுவாவசு வருடம் கன்னிராசி என்பர்கள் கவனமாகவே இருக்கணும்.
மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கன்னி ராசிக்கு ஏழாவது வீட்டிற்கு சனி பகவான் வருவார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏரி, குளம், கிணறு, கடல், நீர்நிலைகளில் செல்லும்போது கவனமாக இருக்கணும். நீரால் கண்டம் வரக்கூடிய அமைப்புண்டு. கன்னிராசிக்கு ஏழாவது வீட்டிலே சனி பகவான் வரும்போது கண்டகச்சனி. ஐந்து ஆறாம் வீட்டின் அதிபதி ஏழாம் வீட்டிற்கு வரும்போது உங்களுடைய ஜாதகத்தில் திசா புத்தி சாதகமாக இல்லைன்னா மரணம் வரை கூட செல்லும். அந்த காலகட்டத்தில் உங்கள் ஜாதகங்களை ஜோதிடர்களிடம் காமித்து பலன் அறிந்து கொள்வது நல்லது. வருட பலன் பார்க்கும்போது இந்த நான்கு வருட கிரகங்களை பார்த்தால் போதும். மற்ற கிரகங்கள் சூரியன் வந்து மாதம் மாதம் ஒவ்வொரு வீடாய் கடந்து வருவார். சுக்கிரனும் புதனும் கன்னிராசிக்கு யோகத்தையே செய்வார்கள். செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து வருடம் தொடங்கும் போது பெரும்பாலும் இந்த வருடம் கன்னி ராசி என்பதற்கு விரயம் குறைவாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஆதாயம் பதினான்கு பர்சன்ட் இருக்கிறது. கடந்த மூன்று வருஷம் விட்டதை இந்த விசுவாவசு வருடம் கன்னிராசி என்பவர்கள் பெற்று விடுவீர்கள். காலம் கனிந்தது, கஷ்டம் வந்து உங்களுக்கு தீரப்போகிறது. இந்த விசுவாசு வருடம் கன்னிராசி என்பதற்கு சிறப்பான எதிர்கால முன்னேற்றத்தை தரப்போகிறது என்பது நூறு சதம் உண்மை.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.